இதை கூடவா காப்பி அடிப்பாங்கிற மாதிரி தான் இன்றைய மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைமுறை முடிந்த பிறகு அவர் பேசிய அந்த பேச்சு தான் காலையிலிருந்து இரவு வரைக்கும் அனைத்து ஊடகங்களும் விவாதிக்கிற அளவுக்கு ஒரு முக்கிய செய்தியாக பார்ப்பது தான் மிகப்பெரிய கூத்தாக இருக்கிறது. அதற்கு காரணம் அது எந்தவித கருத்தியலும் கிடையாது, எந்த ஒரு நியூஸ் வேல்யூன்னுவாங்க, அதற்கான அந்த நியூஸ் வேல்யூ கூட இல்லாத ஒரு விஷயம். ஆனாலும் அது விஜய்ங்கிற ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞர் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே காலையிலிருந்து மிகப்பெரிய அளவிற்கு தொடர்ந்து அந்த செய்திகளையே பதிவு பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அதற்காக பல ஊடகவியலாளர்கள் பேசக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னும் அதற்காகவே பார்த்திங்கன்னா அவர்களை நேரம் ஒதுக்கி விவாதங்கள்லாம் நடத்துகிறாங்க. அவர் பேசியதில் என்னென்ன கருத்து இருக்கிறது, அவர் என்ன கூற வந்திருக்காருன்னு. கருத்தே இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம முன்வைக்கிறோம். சரி, ஓகே. இதில் பேசும்போது பார்த்திங்கன்னா எப்பவும் போல் ஏதாவது ஒரு குட்டி கதை அப்படின்னு சொல்லி பேசுவார். அதில் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கோம். அரசியல் சார்ந்து ஒரு விஷயம் தெளிவுபடுத்தணும் போது எந்த குட்டி கதையை பற்றி நம்ம பேசலான்னும் போது முதல் எடுத்த உடனே சீமானுடைய பேச்சுக்களையே கேட்டுட்டு இருக்கிறதால அவர் பேசின ஒரு குட்டி கதையை திருடி அப்படியே கொஞ்சம் மாடுலேஷனை மாற்றி பேசுகிற மாதிரி பேசி அதே கதையை சொல்லி மாட்டியிருக்காரு. என்ன குட்டி கதைங்கிறத சில பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்க்காமல் இருக்கலாம். அவர்களுக்கு சின்னதாக சொல்கிறேன். ஒரு ராஜா தளபதியை தேர்ந்தெடுக்கும் போது அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு நெல்மணிகளை கொடுத்து விட்டு வர சொல்கிறாங்க. அது எந்த அளவிற்கு வளர்கிறதோ அதை பொறுத்து அவர்களை தளபதியாக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா முடிவு பண்ண சென்ற அனைவருமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு வளர்த்து கொண்டு வராங்க. ஒரு நபர் மட்டும் வளரலை அப்படிங்கிறத சொல்கிறாரு. உடனே ராஜா பார்த்திங்கன்னா அவரை கட்டி அணைத்து நீதான் தளபதிங்கிறாரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்ற அனைவரும் எப்படியாவது தளபதி ஆகணுங்கிறதுக்காகவே அவர்கள் அந்த நெல்மணி வளரலன்னு வேறு சில நெல்மணியை போட்டு மிகப்பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்தாங்க. ஆனால் வளராத அந்த நெல்மணியை வைத்து இது வளரவில்லை அப்படின்னு உண்மையை சொன்னதற்காக, உண்மை தேவைங்கிறதுக்காக அந்த இடத்துல இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பேசும்போதே ஒரு உணர்வு வந்துக்கிட்டே இருந்தது. அதற்கு பிறகுதான் புரிய வருகிறது, அண்ணன் சீமான் அவர்கள் இதை பல மேடைகளில் ஏற்கனவே எடுத்துக்காட்டாக கூறியிருக்காங்க. அந்த விஷயத்தை அப்படியே காப்பி அடித்து ஒப்பித்திருக்கிறார் அப்படின்ட்டு இதன் மூலியமாக தெரிய வருகிறது. அதை பார்க்கும்போது தான் இதை கூட காப்பி அடித்து தான் சொல்லணுமா, அந்த அளவுக்கு தான் இருக்கா? இதற்கு எதற்கு அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்லாம் கூட இருக்காங்க, பல கோடியை செலவு பண்ணுறாங்கிறது தான் நமக்கு இப்போ வரைக்கும் தெரியல. நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சீமான் எப்படிப்பட்ட அரசியல் முன்வைக்கிறார் அப்படிங்கிறது தெரிந்தும் கூட அதை பற்றி கண்டு கொள்ளாமல் ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய திரை வெளிச்சத்தை வைத்து மக்கள் மனதில் இடம் பிடித்து ஆட்சியை பிடித்து விடலாம்ங்கிற அந்த குறுக்கு புத்தி இருக்குல்ல, அதற்காகவே இன்னும் பல அடிகள் நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்திற்கு விழும்.